கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பெரும்பாலும் அரசியல் தலைவர்கள்லாம் கிடையாது. பித்தலாட்டுக்காரன், ஏமாத்துக்காரன், பொய்யன், கலவன், மிலேச்சன் எல்லாருமே அப்படி தான் சாவாங்க. உடம்புலேருந்து புழு கொட்டி வாய் புழுத்து போய் பேச முடியாமல் ஒரு கால் ஒரு கை விழுந்து கஷ்டப்பட்டு தான் சாவாங்க. அது வந்து அரசியல்வாதிகள் மட்டும் சொல்லாதீங்க, அரசியலில் நல்லவங்களும் இருக்கிறாங்க, எல்லா அரசியல்வாதியும் சொல்ல முடியாது. அதனால் போர்க்களத்தில் அப்படின்னும் போது நீங்கள் இந்த வாழ்க்கையில் நீங்கள் சரியாக வாழணும், உங்களுக்கு நேர்மையாக. பிரித்தியார் உங்களை பார்த்து கிண்டல் பண்ணுப்பான். இப்போ கிரீடம் வச்சுக்கிறேன் வசதியாக இருக்கிறேன்னு சொன்னவொடனே கிண்டல் கீழே கமாண்ட் எழுதுவான். இந்த ஊரெல்லாம் ஏமாற்றி பணம் சம்பாதிச்சுங்கிறான், இவனுக்கு ஏன் இவ்வளோ மாலை போடுறாங்க கேட்பான், இவ்வளோ பூ ஏன் கொட்டுறாங்க, பைத்தியகாரமாக இல்லையா, பூவெல்லாம் லாஸ் ஆயிடுச்சு, எல்லோரும் ஏமாத்துறான், பக்கத்தில் முட்டி போட வச்சு ஃபோட்டோ எடுக்கிறான், இப்படிலாம் கேட்பாங்க. எனக்கு சந்தோஷமாக இருக்கணும். யாரோ ஒருத்தர் கட்டாயம் பிடிச்சி காது பிடிச்சி இங்கே என்ன பண்ணுறேன் நான் உட்கார வச்சேன், உட்கார் முட்டி போடு ஃபோட்டோ எடுப்பா அப்படிலாம் கிடையாது. புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? கமாண்ட் எதுக்கு நம்ம சிரிச்சிக்கலாம். நேர்மை நம்மக்கிட்ட, எனக்கு பிடிச்சிருக்குது உங்களுக்கு பிடிச்சிருக்குது, உங்களுக்கு பிடிக்கல யாரும் நான் என்ன பண்ணவே இல்லை, கட்டாயப்பத்தெல்லாம் இல்லை. அப்படிலாம் கட்டாயமாக பண்ணியிருந்தீங்கன்னா என்ன பண்ணா நீங்கள் தான் நிறுத்திக்கணும். இங்கே என்ன எதுவுமே என்ன இல்லை, கட்டாயம்லாம் இல்லை. நான் எல்லாரையும் கட்டி பிடிச்சிக்கிறேன். ஆமாம் தானே, கட்டி பிடிச்சிப்பேன் தானே. கட்டி பிடிச்சிருவங்களாம் தப்பு தப்பாக அர்த்தம் பண்ணால் நான் என்ன பண்ண முடியும்? கட்டி பிடிச்சிருவங்களாம் எல்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் சும்மா பேச்சு, அது புரியணும். புரியலன்னா யார் தப்பு? அது அது அவர் தப்பு. அப்போ நான் நேர்மையாக எனக்கு இருக்கணும். மற்றவங்க பார்த்து என்னை திருடன்னு சொல்லலாம், பொய்யன்னு சொல்லலாம், மிலேச்சன்னு சொல்லலாம். ஆனால் எனக்கு தெரியணும் நான் நல்லவன்னு, எனக்கு தெரியணும். நான் மனசார என்ன பண்ணிருக்கக்கூடாது, குற்றம் செஞ்சிருக்க கூடாது. வந்தேன் வாழ்ந்துன்னு இருக்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு, அவ்வளோதான். வந்தேன் வாழ்ந்துன்னுக்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு, எனக்கு கடவுள் தெரியும், நான் உங்களுக்கு சொல்லுங்கிறேன். உங்களுக்கு ஏதோ புரிஞ்சிருக்குது, என்ன பண்ணுறீங்க, எனக்கு என்னை கொண்டாடுறீங்க, அவ்வளோதான். கொண்டாடுறதுக்கும் நான் வாய்ப்பு தரேன். நான் என்ன செய்கிறேன், கொண்டாடுறதுக்கும் குகையில் போய் மூடி நான் அவ்வளோதான், எனக்கு அளவு தெரிஞ்சது போயிட்டு வாங்க டாட்டான்லாம் சொல்லலை. நானும் என்ன செய்கிறேன், வாடா நானும் உனக்கு என்ன பண்ணேன், இல்லை வாடான்றெல்லாம் சரி வாடி, நோ நோ வாடா வாடிலாம் சொல்லக்கூடாது. என்ன தான் சொல்கிறது, வாங்கே வாங்கே, உட்காருங்க உட்காருங்க.
புழுத்துக்கு போய் கொட்டிட்டு இல்லை, மரணம் அசிங்கமாக இருக்கும். ஏமாத்தினா மரணம் எப்படி இருக்கும்? அசிங்கமாக இருக்கும், ரொம்ப கேவலமாக இருக்கும். நான் இதை பேசுறதுனால என்னை எத்தனை போய் வேணும்னு அசிங்கமான மரணத்தை தர நினைக்கலாம். கூட்டம் பெருசாக இருந்தானா, அந்த பக்கம் கூட்டம் பெருசாக இருந்தானா, அப்போ நீங்கள் தான் கூட்டம் பெருசாக இன்னும், நீங்கள் தான் என்ன வேணும்னா கூட்டம், அதுக்கான சந்தர்ப்பம் தராமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். பிரச்சனை எனக்கு இல்லை. நான் எப்படி சொல்கிறேன்? ஆமாம் எனக்கு இல்லை, நான் அனுபவிச்சுட்டு உனக்கு அனுபவிக்க சொல்லி கொடுத்துனுக்கிறேன். நான் அனுபவிச்சுட்டு உனக்கு என்ன பண்ணுகிறேன்? அனுபவிக்க சொல்லுகிறேன். இந்த அரசியல்வாதி தான்றதெல்லாம் கிடையாது, குடும்பத்திலே கூட அது நடக்கும். யாருன்னா ஒரு மனிதர் துர்மரணத்தை சந்திக்கிறார் அப்படின்னா அவர் வாழ்க்கை சரியாக வாழலைன்னு அர்த்தம். பித்தலாட்டக்காரனா இருந்துக்கிறாரு, ஏமாத்திருக்கிறாரு, பொய் சொல்லிக்கிறாருன்னு என்னன்னா இருந்தாலும் போகிற காலத்தில் போய் சொல்ல மாட்டோம். நம்ம வயசான காலத்தில் அவர் ஏற்கனவே கஷ்டப்பட்டுக்கிறாரு, அவர்கிட்ட போய் மனசு நோவு சொல்லலாமான்ட்டு என்ன பண்ணுவோம்? நாமளே நிறுத்திப்போம். ஆனால் உண்மை அதான், உண்மை அதான். சரியாக வாழலைன்னா, பொய்யா இருந்தீங்கன்னா தண்டனை உண்டு. பார்த்து உஷாராக இருங்க. உங்கள் கண்ணு முன்னாடி எதனா மரணம் நடந்தால் எப்படி நடக்குது என்ன பண்ணுங்க பாருங்க. ஏன்னா மரணம் சொல்கிறது, மரணம் தான் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். இல்லை, இறந்தவனை சுமந்தவனும் இறந்துட்டான், அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான். புரியுதுங்களா? ஆனால் என்ன தான் பண்ணோம் நம்ம? அது மாதிரிலாம் யாருக்கும் நடக்குதுன்னு போது அது மாதிரிலாம் எனக்கு வரக்கூடாது கடவுளே, நான் நேர்மையாக இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், 4 பேருக்கு பயனுள்ளவனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். சரியா? போதும், நல்லா இருக்கலாம். பித்தியார் உங்களை தப்பாக தான் சொல்லுவாங்க, அப்படி தானே? அது அவங்க பிரச்சனை. நல்லா நான் சரின்னு சொல்கிறதுக்கும் ஒரு ஆள் இருப்பான், வில்லனையும் ரசிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருப்பான், அப்படி தானே? நம்பியாரை ரசிக்காத ஆள் இருப்பாங்களா என்ன? அடைந்தால் மகாதேவி, அடையாவிட்டால் யாருன்னா நம்பியார் ரசிக்கலன்னு சொல்லுவீங்களா? அதனால் என்ன பண்ணுறதுக்கு இல்லை. நம்பியார் எவ்வளோ நல்லவர்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும், அப்படி தானே? நேரில் பார்த்துக்களுக்கு தெரியும். மனதளவு கெடுதல் நினைக்காம இருங்க. மனதளவில் என்ன பண்ணாங்க? யாருக்கும் கெடுதல் பண்ணாமல் இருங்க, நல்லா இருக்கலாம். அழகான மரணம் வரும் கட்டாயமாக. மரணம் வரும், வராதெல்லாம் நம்பி நிற்காதீங்க. ஆமாம், இன்னொரு பிரச்சனை இது இல்லை, நாங்கள்லாம் சாக மாட்டோம் காணாமல் போயிடுவோம்லாம் நினச்சி நிற்காதீங்க. ஆல்மா எட்டனா மலை தான் உங்களுக்கு, எட்டனா எரிமலையில் தான் போய் விழணும் நீங்கள்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.